வணக்கம் நண்பர்களே. இப்போ முன்னணி சீரியல்களில் அம்மா வேடம், பாட்டி வேடம் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடிக்கிற நடிகைகள் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி கதாநாயகிகளாக நடிச்சிருக்காங்க. அவங்க என்னென்ன படங்களில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ராஜலட்சுமி. இவங்கள சங்கராபுரம் ராஜலட்சுமின்னு சொல்லுவாங்க. நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ரஜினிகாந்த் கூட நடிச்சிருக்காங்க, பிரபு கூட ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இப்படி நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ரஜினிகாந்த் கூட மூன்று முகம் படத்தில் அலெக்ஸ் பாண்டியன் கேரக்டருக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. கை கொடுக்கும் கை படத்துலையும் ரஜினிகாந்த் கூட நடிச்சிருக்காங்க. இது அவங்களோட அன்று இன்று புகைப்படம். அடுத்த நடிகை கீர்த்தனா. இவங்க செல்லம்மா மற்றும் நிறைய சீரியல்கள் நடிச்சிருக்காங்க. இவங்க நிறைய படங்களில் கதாநாயகி நடிச்சிருக்காங்க. அஜித் கூட பவித்ரா, விஜயோட முதல் படமான நாளைய தீர்ப்பில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இப்படி நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இது அவங்களோட அன்று இன்று புகைப்படம். அடுத்த நடிகை மௌனிகா. இவங்க பிரசாந்தோட ஜோடியாக வண்ண வண்ண பூக்கள் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து பாண்டியராஜன் ஜோடியாக பாலுமகேந்திரா டைரக்ஷனில் அப்பா அம்மா விளையாட்டில் நடிச்சிருந்தாங்க. இது மாதிரி பாலுமகேந்திரா படங்களை நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ நிறைய டிவி சீரியல், விஜய் டிவியில் ஆயுத எழுத்து, அப்புறம் வந்து ஆகா கல்யாணம், இப்போ ரீசெண்டாக போயிட்டுருக்கிற ஆகா கல்யாணத்துலலாம் நடிச்சிருக்காங்க. இது மௌனிகாவோட அன்று இன்று புகைப்படம். அடுத்த நடிகை அனிதா வெங்கட். இவங்க வந்து ஆகா கல்யாணம் படத்தில் ஹீரோவுக்கு அம்மாவை நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து தமிழும் சரஸ்வதியும்லேயே ஹீரோயினுக்கு அம்மாவை நடிச்சிருப்பாங்க. இவங்க படையப்பா படத்தில் ரஜினிகாந்தோட ரெண்டாவது மகளாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹா, சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ஷனில் ஆஹா படத்தில் விஜயகுமாரோட மகளாக நடிச்சிருப்பாங்க. அவங்க இப்போ டிவி சீரியலில் அம்மா ரோலில் நடிச்சிட்டு வராங்க. அடுத்த நடிகை ரேவதி. இவங்க சிறகடிக்க ஆசை மற்றும் தமிழும் சரஸ்வதியும் போன்ற நாடகங்களில் பாட்டி வேடங்களை நடிச்சிருக்காங்க. இவங்க அந்த காலத்தில் சிவகுமாருக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அதுபோக காக்கும் கரங்கள் உட்பட நிறைய படங்கள், அதாவது எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் இவங்களுக்கெல்லாம் வந்து சகோதரியாக நிறைய படங்களை நடித்திருக்காங்க. இவங்க இப்போ பாட்டி வேடங்களை கலக்கி வர்றாங்க. அவங்களோட அன்று இன்று புகைப்படம் இது. அடுத்த நடிகை ரூபஸ்ரீ. இவங்க பாரதி கண்ணம்மா உட்பட நிறைய டிவி சீரியலில் அம்மாவை நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க எங்கள் வீட்டு வேலன், எங்கள் வீட்டு வேலனில் ஹீரோயினை நடிச்சிருக்காங்க. அது போக வந்து டூயட்டில் வந்து பிரபுவோட தங்கச்சி நடிச்சிருக்காங்க. இது போக நிறைய படங்களை நடிச்சிருக்காங்க. அவங்களோட அன்று இன்று புகைப்படம் இது.
அடுத்து பிரியாராமன். இப்போ இவங்க வந்து செம்பருத்தி சீரியல் அப்புறம் ஜீன்ஸுங்கிற ஷோவில் வந்து ஆங்கராக இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வள்ளி படத்தில் நடிச்சிருப்பாங்க. வள்ளி படத்தில் ரஜினிகாந்தால் அறிமுகப்படுத்தப்பட்டவங்க இவங்க. அது போக வந்து நிறைய படங்களை நடிச்சிருக்காங்க. பிரபு, விஜயகாந்த், கார்த்திக் ஜோடியாலாம் நிறைய படங்களை நடிச்சிருக்காங்க. சூரிய வம்சம் படத்தில் ஒரு முக்கியமான ரோலை நடிச்சிருப்பாங்க. அவங்களோட அன்று இன்று புகைப்படம் இது. அடுத்த நடிகை பாக்கியலட்சுமி. இவங்க வந்து சிறகடிக்க ஆசை நாடகத்தில் விஜயாவோட ஃப்ரெண்டு பார்வதி கேரக்டரில் வருவாங்க. இவங்க ஏற்கனவே பாக்கியஸ்ரீங்கிற பேரில் ஹீரோயினாக சில படங்கள் நடிச்சிருக்காங்க. வளையல் சத்தம்ங்கிற படத்தில் முரளிக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. சில படங்களில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இப்போ டிவி சீரியலில் நடிச்சிட்டு வர்றாங்க. அவங்களோட அன்று இன்று புகைப்படம் இது. அடுத்த நடிகை விஜய் சந்திரசேகர். இவங்க வந்து நடிகை சரிதாவோட தங்கச்சி. இவங்க அழகி மற்றும் நிறைய டிவி சீரியல் நடிச்சிருக்காங்க. இவங்க ரஜினிகாந்தோட தில்லுமுள்ளு படத்தில் ரஜினியோட சகோதரியை நடிச்சிருப்பாங்க. அப்புறம் ஒரு சில படங்களில் நடிச்சிருக்காங்க இவங்க. அவங்களோட அன்று இன்று புகைப்படம் இது. அடுத்த நடிகை சுதாசந்திரன். இவங்க நாகினி மற்றும் விஜய் டிவியில் சில சீரியலில் நடிச்சிருக்காங்க. இவங்க மயூரி, சின்ன தம்பி பெரிய தம்பி, வசந்தராகம் அப்படிங்கிற படங்கள்லாம் நிறைய படங்கள், அது போக சில படங்கள்லையும் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அவங்களோட அன்று இன்று புகைப்படம் அது. அடுத்த நடிகை sathyapriya. இவங்க எதிர்நீச்சல் நாடகத்தில் பாட்டி வேடத்தில் வருவாங்க. இது போக சில நாடகங்களையும் நடிச்சிருக்காங்க. இவங்க முன்னாடியே வந்து நிறைய படங்களில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா மஞ்சள் முகமே வருக அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காங்க. இது போக நிறைய படங்கள். அவங்களோட அன்று இன்று புகைப்படம் தான் இது.
அடுத்து நடிகை குயிலி. இவங்க சரவணன் மீனாட்சி, அப்புறம் காதல் டு கல்யாணம், இந்த மாதிரி நாடகங்கள் ஒரு சில நாடகங்களை நடிச்சிருக்காங்க. இவங்க சின்ன வயசுலேயே வந்து பூவிலங்கு பூவிலங்கு அப்படிங்கிற படத்தில் முரளியோட ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. ஒரு வேறு சில படங்கள்லேயும் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு பாடலுக்கு ஆடுதலில் வந்து நிறைய படங்களில் ஆடியிருக்காங்க. இது போல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.